நான் சாமியை அதிகமாக கும்பிடுவேன். அதனால் வந்து சில விஷயம் ஒரு சேலஞ்சு செய்து போனேன். பாவி. வணக்கம் தனுஷ் ப்ரோ. அப்படி இல்லை. ஐயோ டேய் வேணாண்டா மனு, ப்ளீஸ்டா, நிறுத்திக்கலாம்டா மனு, வேணாண்டா. வரலை நந்துமா, my SMS தான் அனுப்பியிருக்கேன். உங்கள் எஸ்எம்எஸ் வரல. இப்போ அனுப்புங்க. டேய் நாயெல்லாம் குலைக்குதுடா, ஏன்டா? நம்ம நாளைக்கு பேசுவோமா மனு? நம்ம நாளைக்கு பேசுவோம். காலையில் 7 மணிக்கு பேய் இருக்குன்னு பேசுவோம். இல்லைன்னா 8 மணிக்கு வந்து பேசு. லைவை கட் பண்ணிட்டா? ஆ ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்க. பண்ணிட்டேன். நீங்கள் யாருக்கு போய் ஹலோ கொடுத்து வச்சுருக்கீங்க? சரி, அதில் என்ன ஃபோட்டோ இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்கள். முனி 8 வருஷமாக காதல் இருக்கிறேன். ஐயோ போயிடுச்சே. ஆமாம், ஒரு பெண்ணை அவளையே மனம் முடிப்பேன். Super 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 super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக மேரேஜ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். சரிங்களா? கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்கணும். ஓகே, கண்டிப்பாக மேரேஜுக்கு சொல்லுங்கள். என்னால் வர முடியாது, ஆனால் வாழ்த்து சொல்கிறேன். மெசேஜ் இல்லை, இருந்தால் அதில் தம்பி photo. Purely Anil. Hi Anil, இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்கேருந்து வரீங்க? ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சரி, டைம் ஆகுதுடா, பயமாக இருக்குது. 12:30க்கு மேலே வர போயிட்டுருக்கா. From Chennai, you from? இதுக்கு மேலே இங்கிலீஷ் கேட்கக்கூடாது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஓகே, பெரிய இங்கிலீஷ் தோற இங்கிலீஷ் தான் பேசுவார். ஏன் தமிழில் பேச மாட்டீங்களா? தமிழ் வராதா? சும்மா பேசுகிறேன், தப்பான நினைக்காதீங்க. We a couple? Yes. என்ன பார்த்தா என்ன தெரிகிறது உங்களுக்கு? விபூதி நெற்றியில் இட்டு படுங்க. படுத்துக்கிறேன். ஏ இருக்கா இல்லையா? அது வந்து முருகேசா பெரிய வெள்ளை உருவம், அப்படி புகையா கிளம், காத்துல ஜன்னலெல்லாம் நெடு நெடு அடிக்கும். அப்படியே கொலுசு சத்தம், செல் செல் செல், அப்படியே மல்லிகைப்பூ வாசனை ஆத்துல. ஐயோ, little Tamil. I little little English. I don't know Tamil. Only Tamil, no English.
பொண்ணுக்கு வீடு இல்லை, நான் கட்டி கொடுத்து முடிப்பேன், என் தாயின் விருப்பம். Super super super. அதுதான் அதுதான். பொண்ணுக்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காம நம்ம போட்டு கட்டிட்டு வரணும். அங்கே நிற்கிறீங்க நீங்கள். Well done well done. பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உண்மையாலுமே பேய் இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, காரணமே அதுதான். ஓகே, நான் நம்புறேன் நான் நம்புறேன் நான் நம்புறேன். நான் ஏன் பொய் சொல்கிறேன்னு சொன்னீங்களா? எஸ், பேய் இருக்கு. உண்மைதான். மோகினி வந்தால் கொசு சத்தம் கொடுக்கும். ஆமாம், அது என்ன ஜிஆர்டியில் எடுத்திருக்குமோ? இருக்கும் இருக்கும், ஜிஆர்டியில் எடுத்திருக்கோம். இல்லைன்னா உன் கடையில் வந்து எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நான் பார்த்துருக்கேன் பேய், பார்த்துருக்கியா? சரி, நீங்கள் எப்படி வேணால் யார் வேணால் பாருங்கள், சரிங்களா? எனக்கு இப்போ தூக்கம் வருதோ வரலையோ, ஆனால் உங்கள் இந்த கதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு நெஞ்சு ஹார்ட் பீட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக துடிச்சு துடிச்சு இப்படி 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 போகும். என் வீட்டுக்காருக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டி, சரியா? அந்த மனுஷன் பாவம், நான் செத்து போயிட்டு என்ன பண்ணுவார்? நான் ஏன்னா போவாரே, என்னை விட்டுருங்கடா, தெரியாமல் கேட்டுட்டேன்டா, உங்கள் காலை கையாக நினச்சிக்கோங்கடா, சரி கையை காலாக நினச்சிக்கோங்க, என்ன விட்டுருங்க சாமி, அம்மா காப்பாத்துங்கம்மா. எதுவும் பார்க்காதவர் யாரும் நம்ப மாட்டாங்க. நம்பாதே, வீணாக வருந்தாதே, படைத்தவன் எவனும். பேய் பயப்படக்கூடாது. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. மாமாவை பலார் என்று அறைந்து விடு. ஐயோ, ஏண்டா நாளைக்கே நான் டைவர்ஸ் வாங்க பிளான் பண்றியா? நடக்காதுடா, நடக்காது நடக்காது. என்ற புருஷனை நான் எப்பவுமே கையால் அடிச்சதே இல்லை. ஒன்லி கரண்டி மத்து கட்ட.